அது ஒரு பிரம்மாண்டமான மால். அதோட செகண்ட் ஃப்ளோர்ல ஒரு பிராண்டட் செப்பல் ஷோரூம்ல விஜி நின்னுட்டு இருக்கா. ஒரு ஒரு செருப்பா எடுத்து எடுத்து பாக்குறா. விதவிதமா அழகழகா செருப்புகள் இருக்கு. ஆனா ஒன்னொன்னு விலைய பார்த்தா 3999 ரூபாய், 6000 ரூபாய், 8000 ரூபாய், 10,000 ரூபான்னு பயங்கர காஸ்ட்லியா இருக்கு. அடே அப்பா, செருப்பெல்லாம் இவ்வளவு விலையா, இவ்வளவு காஸ்ட்லியான செருப்பை நம்ம பார்த்தது கூட இல்லையே அப்படின்னு அவ யோசிச்சுட்டே இருக்கும்பொழுது பின்னாடி இருந்து அவளுடைய கணவன் அருண் வந்து, ஏ விஜி, என்ன கனவு கண்டுட்டு இருக்க, ஏதாவது சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்றான். இல்லைங்க, இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நம்ம வெளியில எங்கேயாவது சொல்றதுக்குள்ள அருண் அவளை ஸ்டாப் பண்ணிட்டு, இங்க பாரு, இப்ப நீ என்னோட ஒய்ஃப், என்னோட ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி உனக்கு அழகா வாங்கி தரேன், தயவு செஞ்சு எடுத்து போடு அப்படின்னு சொல்றான். உடனே விஜி தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைய யோசிச்சு பாக்குறா. இந்த செருப்பு அவளோட சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு பாடத்தை இவளுக்கு எப்படி கத்து கொடுத்துருக்கு, இவளோட வாழ்க்கையில இணை பிரியாம எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சரித்திரமே இருக்கு. அந்த சரித்திரத்துல சோகம் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, ஏமாற்றம் இருக்கு, ஏளனம் இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கதையை முழுசா பாருங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளேலிஸ்ட் போனீங்கன்னா rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? விஜய் சின்ன வயசுல இருக்கும் பொழுது அவங்க வீட்டுல ரொம்பவுமே கஷ்டம். செருப்புக்காக ஏங்கி ஏங்கி தவிச்சிருக்கா. செருப்பு இல்லாத காலோட தான் எல்லா இடத்துலயும் விளையாடுவா. சில சமயங்கள்ல அவங்க அம்மாவோட தேஞ்சி போன செருப்பை அந்த சின்ன கால்ல பெரிய செருப்பை போட்டுட்டு தத்தி தத்தி நடந்து போவா. தடுக்கி விழுந்திருக்கா. இதுதான் விஜியோட குடும்ப சூழல். எப்படியாவது ஒரு அழகான செருப்பை வாங்கிட மாட்டோமா அப்படின்னு விஜிக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. விஜி அப்போ 5th standard படிச்சுட்டு இருந்தா. அவளோட ஸ்கூல்ல ஒரு டிராமா போடுறாங்க. அது சிண்ட்ரலா டிராமா. விஜி அழகா இருப்பா, அதனால சிண்ட்ரலாவா நடிக்க வைக்கிறதுக்கு விஜியையே சூஸ் பண்றாங்க. விஜி நடிக்கும் பொழுது ஒரு அழகான செருப்பு வேணும். டீச்சர் சொல்றாங்க, ட்ரெஸ் எல்லாம் நாங்களே ஹயர் பண்ணி கொடுத்துடுறோம், ஆனா செருப்பு மாத்திரம் அழகான செருப்பா நீ வாங்கிட்டு வந்துடுன்னு சொல்றாங்க. அம்மா கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அம்மா இதுக்காக ஒரு வாரம் எப்படியெல்லாமோ கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து ஒரு அழகான செருப்பை வாங்கி கொடுக்குறாங்க. சிண்ட்ரலா நாடகத்துல அந்த செருப்பை வச்சுதான் ராஜகுமாரன் சிண்ட்ரலா யாருன்றதையே கண்டுபிடிப்பாரு. செருப்பு அவ்வளவு முக்கியமா இருக்கு. அந்த அழகான செருப்பை போட்டுட்டு சிண்ட்ரலாவா விஜி மேடையில நடக்கும் பொழுது விஜிக்கே பெருமை தாங்கல. அந்த ஹீல்ஸ் செப்பல்ல அவளால சரியா கூட நடக்க முடியல.
இருந்தாலும் நடந்து வந்துடுறா. அப்பாடா, கடைசியா ஒரு அழகான செருப்பு நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு மகிழ்ச்சி அடையறா. மறுநாள் அவளுடைய அம்மாவும் அப்பாவும் விஜிய அவளுடைய அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு நாளெல்லாம் அங்க மகிழ்ச்சியா இருந்துட்டு இரவு பேருந்துல வந்துகிட்டே இருக்காங்க. தூக்கம் கலக்கமா இருந்ததால விஜி அப்படியே அம்மா மேல தோல்ல சாஞ்சு தூங்கிடுறா. பேருந்து நிறுத்தம் வருது. அவசர அவசரமா இறங்குறாங்க. விஜய தோல்ல தூக்கி போட்டுட்டு அவங்க அம்மாவும் இறங்கி பாதி தூரம் நடந்து வந்துட்டே இருக்கும் பொழுது விஜயோட காலில் பார்த்தா ஒரு செருப்பு இருக்கு. சிண்ட்ரலா நாடகத்துக்கு வாங்கின அந்த இன்னொரு செருப்பு காலில் இல்ல. உடனே பதறி போய் விஜய கீழே இறக்கி விட்டுட்டு, செருப்பு எங்கடி, செருப்பு எங்க அப்படின்னு அம்மா கோவமா கேக்குறாங்க. அம்மா, நான் தூக்கத்துல எங்கேயோ விட்டுட்டேம்மா, எனக்கு தெரியலம்மா, அந்த செருப்பு எனக்கு வேணுமா அப்படின்னு ஒரே விஜி அழ ஆரம்பிக்கிறா. உடனே பாவம் குழந்தை தூக்கத்துல விட்டுருப்பா, விடு அப்படின்னு அப்பா சொல்றாரு. இல்லைங்க, விளையாடுறீங்களா? இந்த செருப்பு வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் நமக்கு தானே தெரியும். நீங்க போங்க, போய் பஸ் டிப்போ வந்து அடுத்த ஸ்டாப்பிங் தானே, பஸ்ல தான் விழுந்திருக்கணும். நீங்க கொஞ்சம் போய் கண்டக்டர் கிட்ட கேட்டு அங்க இருந்தா எடுத்துட்டு வந்துருங்களேன், வீடு பக்கம் தானே, நாங்க நடந்தே போயிடுறோம் அப்படின்னு அம்மா விஜயை கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்பாவும் வேற வழி இல்லாம நடந்தே போய் அதே பஸ்ஸை கண்டுபிடிச்சு ஏறி பஸ் ஃபுல்லா தேடுறாரு. கண்டக்டரை பார்த்து கேட்கிறாரு, இங்க செருப்பு ஏதாவது என் குழந்தை விட்டுட்டு போனதை பாத்தீங்களா அப்படின்னு. உடனே கண்டக்டரும் தேடி பார்த்துட்டு, இல்லைங்களே, ஒருவேளை நீங்க ஏறுறதுக்கு முன்னாடியே விழுந்திருக்கோம், இல்ல இறங்கி தூக்கிட்டு போகும்போது எங்கேயாவது வழியில விழுந்திருக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏமாற்றத்தோட விஜயோட அப்பா வந்து இதை சொன்னதும் விஜிக்கு அழுக பெருக்கெடுத்து ஓடுது. அதுக்கப்புறம் விஜிக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்பவுமே சீப்பா இருக்கக்கூடிய ரப்பர் செருப்பு தான். கொஞ்ச நாள் போட்டா தேஞ்சிடும், ஒரு ஓட்டை விடும். இப்படியே இருந்து விஜி படிச்சு காலேஜ் முடிச்சு இப்போ போஸ்ட் கிராஜுவேஷன் MBA படிச்சுட்டு இருக்கா. அன்னைக்கு விஜயோட காலேஜ்ல கெஸ்ட் லெக்சர் கொடுக்கறதுக்காக அருண் வந்திருக்கான். அருண் கெஸ்ட் லெக்சர் முடிச்சதுக்கு அப்புறம் ஓட் ஆஃப் thanks Viji தான் வந்து கொடுக்குறா. சாதாரண ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அவளுடைய அந்த சிம்பிளிசிட்டியும் அந்த அழகும் அருணை ரொம்பவுமே ஈர்க்க செஞ்சது. அப்படியே அவளோட காலை பார்த்தா ஒரு ரப்பர் செருப்பு போட்டுன்னு இருக்கா. அங்க இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விதவிதமா high heels, cut shoe, flat ஹீல்ஸ்னு செமையா போட்டுன்னு இருக்கும் பொழுது இவ மாத்திரம் இப்படி ஒரு செருப்பு போட்டுன்னு இருக்காளே, அதை ஒட்டி ஒரு செல்ஃப் எஸ்டீம் குறையற மாதிரியே விஜி நடந்துக்கலையே, கான்ஃபிடன்ஸ் நல்லா அதிகமா இருக்கே அப்படின்னு ஆச்சரியமா அருண் விஜய பாக்குறான். விஜய ரொம்பவுமே அருணுக்கு பிடிச்சிடுது. அங்க இருந்த லெக்சரர் அருணோட ஃப்ரெண்டு, அவர்கிட்ட விஜய பத்தி விசாரிக்கிறான். நல்ல பொண்ணுடா, ரொம்ப சின்சியர் அந்த பொண்ணு அப்படின்னு அவன் சொன்ன உடனே அடுத்ததா அங்க ஒரு ரெக்ரூட்மெண்ட் வச்சு அருண் தன்னோட கம்பெனிக்கே விஜய செலக்ட் பண்றான். அருண் ஒரு ஸ்டார்ட் அப் வச்சு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற யங் ஆண்டர்பிரினர். விஜயை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நாட்கள் எல்லாம் தன்னுடைய காதலை சொல்றான். அவனை வேணான்னு சொல்றதுக்கு விஜிக்கு எந்த காரணமும் இல்லை. அவங்க திருமணமும் நடக்குது, மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கு. இதோ இப்ப தன்னுடைய கணவன் விஜய இந்த மால்ல இந்த செருப்பு ஷோரூம்க்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. இவ்வளவு யோசனைகளுக்கு அப்புறமா கணவன் தேர்வு செஞ்ச அந்த செருப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு போறா விஜி.
அங்க போனதும் மாமியார் போன்ல பேசிட்டே இருக்காங்க. விஜி ஏழை குடும்பத்துல இருந்து வந்ததால மாமியாருக்கு எப்பவுமே விஜியை பார்த்தா ஒரு வெறுப்பு. ஜாட மாடையா சொல்லிட்டே இருப்பாங்க. ஒன்னும் இல்லாததுங்களுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு அப்படின்னு யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசுவாங்க. அது விஜிக்கு நல்லா தெரியும். கணவன் நல்ல ஒரு காஸ்ட்லியா ஒரு சாரியோ ஒரு ஜுவல்லோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா, உங்க வீட்டுல எப்படிலாம் நீ வாங்கியிருக்கியா, நீ போட்டு இருக்கியா அப்படின்னு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி கேட்டுட்டு போவாங்க. விஜய் எதையும் பொருட்படுத்துறது இல்லை. நல்ல ஃபேமிலி, நல்ல ஹஸ்பண்ட், அதனால இதெல்லாம் இக்னோர் பண்ணிடுவா. வாங்கிட்டு வந்த செப்பல் கவரை அங்க சோஃபா மேலேயே வச்சுட்டு விஜி உள்ள போய் டின்னர் பண்றதுக்காக போறா. வந்த மாமியார் செருப்போட பில்லு எடுத்து பார்த்தா அது 4900 ரூபான்னு போட்டிருக்கு. அடியப்பா, இவ்வளவு காஸ்ட்லியான்னு தன்னோட மகனை பாக்குறா. ஏண்டா இவ்வளவு காஸ்ட்லியா செப்பல் வாங்கியிருக்க அப்படின்னு கேட்டதும், இல்லம்மா குதிக்கால் வலிலாம் இருக்கு அவளுக்கு, இந்த மாதிரி நல்ல செப்பல் போட்டா அந்த வலிலாம் இருக்காது, அதனால என்னம்மா இவ்வளவுதானே, உங்களுக்காம நான் இந்த காசுல தானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு அருண் சொல்றான். உடனே மாமியார் சொல்றா, இல்லடா அவ இந்த மாதிரிலாம் போட்டு பழகி இருக்க மாட்டா, அவளுக்கு இவ்வளோ காஸ்ட்லி செப்பலை ஹேண்டில் பண்ண தெரியணும்ல அப்படின்னு மாமியார் குத்தலா சொன்னதும் விஜய்க்கு ஒரு நொடி கண்ணு கலங்குது. அருண் அம்மாவோட புத்தி தெரிஞ்சு, அம்மா எனக்கு தலை வலிக்குது, போய் காஃபி கொண்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்துடுறான். தன்னுடைய மனைவிக்கு எல்லாமே பார்த்து பார்த்து ஏன் வாங்கி கொடுக்குறான்னா, அடுத்த நாள் இவங்க எல்லாரும் குடும்பத்தோட ரங்கநாத்திட்டு அப்படிங்கிற இடத்துக்கு சுற்றுலா போறாங்க. சுற்றுலால விஜி அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த செருப்பை போட்டதுமே மேட்சிங்கா செருப்பு இருக்கிறத பார்த்து அவளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் வருது. இந்த மாதிரிலாம் போட்டதே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறா. அவ ஆபீஸ்ல வேலை பார்க்கும் பொழுது அவளோட இருந்தவங்கலாம் தினம் தினம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா செப்பல் போடுவாங்க. எப்படி இப்படி எத்தனை செருப்பு தான் வாங்கி வச்சிருப்பீங்க அப்படின்னு யோசிப்பா. ஒரு தடவை நியூஸ்ல பார்க்கும் பொழுது சொத்து குவிப்பு வழக்குல மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அரெஸ்ட் ஆயிருக்கும் போதெல்லாம் அவங்க வீட்டுல கிட்டத்தட்ட 750 செப்பல் இருந்ததா டிவி நியூஸ்ல வந்துட்டே இருந்தது. அப்ப அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்களாம் என்கிட்ட ஒரு 75 pairs of chappals இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆடி போயிடுறா விஜி. இவங்க தகுதிக்கு இவங்களே 75 செப்பல் வச்சுட்டு இருந்தா அப்ப ஜெயலலிதா அம்மா 750 செப்பல் பரவாயில்ல, ஒன்னும் தப்பு இல்லைன்னு கூட அவளுக்கு தோணுது. ஆனா எப்பவுமே தானும் அந்த மாதிரி விதவிதமா செப்பல் போடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டது இல்லை. ஏன்னா அவளுடைய குடும்ப சூழல் அப்படி. ஆனா இன்னைக்கு அந்த சாரிக்கு மேட்சாவும் அந்த செருப்பு இருந்து மிடுக்காவும் நல்லா மெத்து மெத்துன்ட்டு இருந்து நடக்கும் பொழுது அவ்வளவு அழகா இருக்கு. எப்பவுமே குதிக்கால் வலி, கால் வலி, கட்டை மாதிரி செருப்பு போடுறதால, செருப்பு அறந்து போறதால, சரியா நடக்க முடியாம போறதால இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை விஜி ஃபேஸ் பண்ணியிருக்கா. ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகா அவ கார்ல ஏறி உக்காந்து குடும்பத்தோட சுற்றுலா போறாங்க. அங்க சுற்றுலால ரங்கனத்திட்டுல அழகழகா முதலைகள், பறவைகள்னு மகிழ்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜி அங்க வந்து தனியா உட்கார்ந்துட்டு இருக்கா. எல்லாரும் காஃபி குடிக்கிறதுக்காக பக்கத்துல போறாங்க.
காஃபி வேண்டாம், நான் இந்த இயற்கை சூழலை ரசிக்க விரும்புறேன்னு சொல்லி விஜி உட்காந்துட்டே இருக்கா. ஊஞ்சல்ல சின்ன பிள்ளை மாதிரி விஜி தன்னை மறந்து வேகமா ஆடிட்டு இருக்கா. அவளோட தலையில இருந்து மல்லிகை பூச்சரம் எல்லா இடத்துலயும் கொட்டி இருக்கு. அப்போ பெருக்கிற அம்மா அங்க வந்து கோபமா விஜயை பார்த்து கத்துறாங்க. இப்பதான் பெருக்கிட்டு போன, அதுக்குள்ள எப்படி எல்லா இடமும் இப்படி பூவை கொட்டி வச்சிருக்கியேமா அப்படின்னு சொன்னதும் அங்க கடை வச்சிருக்கிற ஒரு அம்மா, ஏ அவங்க tamil அவங்களுக்கு புரியாது அப்படின்னு கன்னடத்துல சொல்றாங்க. அவங்க இந்த கடைக்கார அம்மா விஜயை பார்த்து சொல்றாங்க, இல்லம்மா இப்பதான் பெருக்கிட்டு போனாங்க, இங்க குப்பை போட்டுட்டீங்களேன்னு கேக்குறாங்கன்னு உடனே விஜி முழிக்கிறா. நான் எங்க குப்பை போட்டேன் அப்படின்னு கீழே பார்த்தா பூவெல்லாம் கொட்டி இருக்கு. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, சூப்பர்வைசர் வந்தாருன்னா வேலையே செய்யல அப்படின்னு சொல்லி அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருவாருமா, அதுக்கு தான் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜிக்கு பாவமாயிடுது. கீழே இறங்கி அந்த பூக்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுக்க ஆரம்பிக்கிறா. உடனே பெருக்கிற அம்மா பதறி போய், வேண்டாம் வேண்டாம் நீங்க போங்க, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜி நடந்து போகும் பொழுது, அம்மா செருப்பு இல்லாம இங்க நடக்காதீங்க, முழுக்க கட்டெரும்பு சிட்டெரும்புலாம் இருக்கும், செருப்பு போட்டு நடங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடைக்கார அம்மா அதையும் டிரான்ஸ்லேட் பண்ணி விஜி கிட்ட சொல்றாங்க. விஜி தான் உட்கார்ந்த இடத்துல செருப்பை கழட்டி வச்சுட்டு ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்தா. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு நன்றி உணர்ச்சியோட பார்த்து கீழே குனிஞ்சா எல்லா இடத்துலயும் சிட்டெரும்பு கட்டெரும்பு எல்லாம் இருக்கு. செருப்பு போட்டுட்டு ஓரமா விஜி உட்காந்துடுறா. அங்க பார்த்துட்டே இருக்கா. அந்த பெருக்கிற அம்மா தன்னோட கால்ல ஒரு ரப்பர் செருப்பு, அது பிஞ்சு போயிருக்கு. அதுல பின்ன குத்தி கஷ்டப்பட்டு உள்ள நுழைச்சு போட்டு நடக்கிறாங்க. 4 நட நடக்கிறாங்க. அந்த செருப்பு அறுந்துடுது. அதுக்கு மேல அவங்களால வசதியா பெருக்கவும் முடியல. சலிச்சு போய் எறும்பு இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த 2 செருப்பையும் கழட்டி அங்க பக்கத்துல வச்சிருந்த பக்கெட்ல அந்த செருப்பை போட்டுட்டு வெறும் காலோடையே அவங்க பெருக்கிட்டு இருக்காங்க. விஜி உடனே தன் வாழ்க்கையில நடந்த இன்னொரு சம்பவத்தை பத்தி யோசிக்கிறா. அவ சின்ன வயசுல பெரியப்பா வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு முறை எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்க. ஏதோ ஒரு கோவிலுக்கு போகணும்னு அவசர அவசரமா அவங்க அம்மா அவளை கூட்டிட்டு போகும் பொழுது, அம்மா செருப்பே இல்லை, நான் எப்படி கோவிலுக்கு வர்றது அப்படின்னு கேக்குறா. அப்போ விஜி 10வது படிச்சுட்டு இருந்தா. அங்க இருந்த ஒரு செருப்பை காமிச்சு, இந்த செருப்பை போட்டுக்கோ, நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு அம்மா சொல்றா. சரி, விஜியும் அவசரத்துக்கு அந்த செருப்பை போட்டுட்டு போயிடுறா. அப்புறம் நைட்டு வர்றதுக்குள்ள அந்த செருப்புக்கு உரியவன் விஜியோட அத்தை பையன். செருப்பை காணும்னு எல்லா இடத்துலயும் அவன் தேடி இருக்கான். விஜி வந்ததும், தோ என் செருப்பு இவ போட்டுன்னு போயிருக்கா அப்படின்னு அவன் விளையாட்டா சொல்றான். அதை பார்த்ததும் அங்க இருந்த விஜியோட பெரியப்பா பயங்கர செல்வந்தர் அவரு. அவருக்கு ஒரே கோவம் வந்துடுது. அவர் நினைச்சா விஜிக்கு ஒண்ணு இல்ல 1000 செருப்பு வாங்கி கொடுக்கலாம். ஆனா அவரு விஜியை கூப்பிட்டு நிறுத்தி வச்சு, இந்த செருப்பு உன்னோடது இல்லைன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. இவ மிரண்டு போய், எனக்கு தெரியும் பெரியப்பா, ஆனா அப்படின்னு அவ சொல்ல வர்றதுக்குள்ள, தெரிஞ்சே நீ பர்மிஷன் கேட்காம இந்த செருப்பை போட்டுட்டு போன இல்ல 20 தோப்புக்காரணம் போடு அப்படிங்கிறாரு. சுத்தி பார்த்தா எல்லாரும் ரிலேட்டிவ்ஸு, இவ வயசுல இருக்கக்கூடிய கசின்ஸு. இவளுக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. விஜியோட அம்மாவால ஒண்ணுமே பேச முடியல. எப்பவுமே வறுமையில இருக்கிறவங்களால குரலை ஓங்கி ஒலிக்க வைக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல் தான் இங்க இருக்கும். விஜியோட அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணை பார்க்க முடியாம முகத்தை திருப்பிக்கிறாங்க. விஜி அழுதுகிட்டே எல்லார் முன்னிலையிலையும் 20 தோப்புக்காரனும் போட்டு எந்திரிச்சிட்டு உள்ள வந்து இதுக்காக ரொம்ப வருத்தப்படுறா. பணம் இருக்கிற பெரியப்பாக்கு தனக்கு உதவ மனம் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டா விஜி. அந்த இன்சிடென்ட்டை இப்ப யோசிச்சு பாக்குறா. ஒரு நொடி பொழுது கூட தாமதிக்காம விஜி வேகமா நடந்து போய் தன்னோட கால்கள்ல இருக்கிற அந்த 2 செருப்பையும் எடுத்து அந்த பெருக்கிற அம்மா தன்னுடைய பக்கெட்ல போட்ட பழைய செருப்போடையே இந்த செருப்பையும் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வேகமா நடந்து போறா. தன்னுடைய கணவன் கொடுத்த பரிசாச்சேன்னு அதை பத்தியும் யோசிக்கல. மாமியார் இவ்வளோ காஸ்ட்லி செருப்பை இவளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியுமான்னு குத்தலா பேசினாங்களே, இப்ப செருப்பு இல்லாம வெறுங்கால்ல போனா என்னெல்லாம் பேசுவாங்களோ அப்படின்றத பத்தியும் அவ கவலைப்படல. அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லி அமைதியா வந்து வெறும் காலோட கார்ல ஏறி திரும்பி பார்க்காம அங்கிருந்து போயிடுறா விஜி. செருப்புன்ற தலைப்புல இது நான் எழுதின கதை. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த கதையோட உங்களால கனெக்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னாக்கா உங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு எழுதுங்க. நன்றி, வணக்கம்.